அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் ஏப்ரல் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:09:21 அடிப்படையில் நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 22,556 ஏப்ரல் மந்த் கான்ட்ராக்ட், நிஃப்டியோட ஏப்ரல் மந்த் கான்ட்ராக்ட் வர்த்தகம் ஆயிட்டிருக்கு. நம்மளுக்கு நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா ஒரு கேப் அப் கொடுத்தாங்க. கேப் அப் கொடுத்ததுக்கப்புறம் இறங்கு முகம் வந்துட்டாங்க. அதற்கு முந்தைய நாளோட லோவையும் பிரேக் பண்ணி கீழே வந்தவங்க திருப்பி யூடர்ன் பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு அதற்கு மேலே நின்னதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இருக்கிறதுலே 22,500 அதற்கு மேலே வந்து முடிவுறாமல் இருந்தது, அதுக்கு முடிஞ்சிருக்கிறாங்க. நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில் பாசிட்டிவ் க்ளோசிங், இதே ஓப்பனோட அடிப்படையில் நெகட்டிவ் க்ளோசிங். இந்த ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆனது ஒரு நெருடல் தான். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா, நேற்றைய மூமெண்ட் வந்து மொத்தம் 300 புள்ளிகள். அப்போ அதனுடைய சராசரினா 150 புள்ளிகள். அப்போ 22,450 அப்படிங்கிற இடத்திற்கு மேலே நிற்கிற வர, ஏன்னா சந்தை கேப்பப் பண்ணினதுக்கப்புறம் இறங்கு முகமாக வந்திருக்காங்கன்னா அது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் சொல்லலாம். ஆனால் அதற்கு பண்ணவங்க திருப்பி யூடென்ல வந்து மேலே முடிஞ்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன சந்தைக்கு வந்துட்டு கீழே போகிறக்குண்டான வாய்ப்பை தடுக்கக்கூடிய இடம் உண்டு. அது எப்போ வர அப்படின்னா 22,450ற்கு மேலே இருக்கிற வர, கீழே இருக்கு. அப்போ 22,450க்கு கீழே இருந்தால் எப்படி இருக்கும், மேலே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பயனை பாருங்கள். அதற்கு அடுத்தது 22,450க்கும் 22,600க்கும் பார்த்தீங்கன்னா 150 புள்ளி. அப்போ 22,525க்கு மேலே இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இடத்த நம்ம பார்க்க வேண்டும். சந்தையை முதல் நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கணும். நேற்று கீழே போன மார்க்கெட்டை நிஃப்டி கீழே போனதை மேலே கொண்டு வந்ததுக்கு முக்கிய ரீசனே பேங்க் நிஃப்டி தான். காரணம் நம்ம இண்டெக்ஸ் ரேஷியோ பார்த்துட்டு வருவோம். இண்டெக்ஸ் ரேஷியோவில் நேற்று பார்த்தீங்கன்னா நிஃப்டி 80 புள்ளிகள், பேங்க் நிஃப்டி வந்து 0.92. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்போது நிஃப்டியோட எல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் அவ்வளோ எல்லை அதிகமாக இருந்தாலும் கூட ப்ரீமியத்தோட ஏற்றம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே நம்மளுக்கு ப்ரீமியம் அதிக விலையில் இருக்கிறதுனால அதனுடைய ரியாக்ஷன் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும்.
இப்போ ஏப்ரல் 10 நிஃப்டியோடது 22,500 கால் 500 புட் மணிக்கும் 22,500 கால், 22,600 கால், 22,500 புட், 22,400 புட், அதுக்கப்புறம் 22,700 கால், 23,000 கால் கொடுத்துருக்காங்க. இப்படி பார்க்கும்போது ஒரு மல்டிபிள் ஹெஜ். இந்த மாதிரி மல்டிபிள் ஹெஜ் இருக்கும்போது கால் சைடு வந்துட்டு அதிகமான இருக்கிறதுனால மார்க்கெட் பாசிட்டிவில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தால்தான் இதற்குண்டான தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ 22,500 கால் 500 புட் நம்ம ஸ்ட்ராடல் இந்த இடத்துல இதை வைத்து பார்க்கும்போது 22,500 காலுடைய க்ளோசிங் 154. அப்போ 22,654, 22,500 புட்டோடது 100 ரூபா, 22,400. 22,500 காலுடைய ஹை 195. அப்போ 22,695, 22,500 புட்டோடது 220 ரூபா 29. நம்ம 200ன்னு வச்சுட்டாலும் கூட 22,300. அப்போது சந்தை பயணம் இதற்குள்ளே இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அதே மாதிரி 22,600க்கும் 22,500க்கும் 22,500, 22,600, 22,450 நம்மளுக்கு மத்தி. அப்போ 22,600 கால் படி 100 ரூபானா 22,700, 22,500 புட் 100 ரூபானா 22,400. அதே மாதிரி 22,500 புட் 200 ரூபானா 22,300, 22,600 கால் 135 ரூபானா 22,735. அப்போ இந்த எல்லைகள் முக்கியம். இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் நம்மளுக்கு இந்த இடத்துல அட்டவணையில் இருக்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படும். இம்ப்ளைடு வாலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு வந்துட்டு குறைவாகத்தான் இருக்குது. இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்க்க போனால் நம்மளுக்கு வந்துட்டு சந்தை 22,514 இருக்காங்க. ஆனால் ஃப்யூச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 22,500 கால் 168 ரூபா, இவங்க 94 ரூபா. அப்போ 100ல இருந்துன்னா 68 + 6, அப்போ 74. அப்போது 22,574 நம்மளுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அப்போ நம்மளுக்கு ஒரு 60 புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்குது. 60 புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்குங்கும்போது கால் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அப்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவு, கால் சைடு டைம் வேல்யூ அதிகம். அப்போ இந்த இன்றைக்கி வந்து ஓப்பனில் நம்மளுக்கு இம்பேக்ட் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நேற்றைய ஹை நேற்றைய லோ பிரேக் பண்ணாமல் breakout strategy வராது. இப்போ நேற்று முடிவுற்ற விலையிலிருந்து நம்மளுக்கு 100 புள்ளிகள் பாசிட்டிவில் போனால் அப்பர் பிரேக் அவுட் கிடைக்கும். இதே 200 புள்ளிகள் நெகட்டிவ் ஆனால் கீழே பிரேக் அவுட் கிடைக்கும். அப்போ இதற்கு பயணம் செய்யணும்னாலே சந்தை இது நடக்க வேண்டியது இருக்குது. அதனால் சந்தையோட பயணத்தை நம்ம வந்துட்டு நீங்கள் முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மொமெண்டமாக கொடுங்க. பேங்க் நிஃப்டி 48,000 கால் 48,000 புட்டு கொடுத்துட்டாங்க. இது ஒரு ஸ்ட்ராடல். அதுக்கப்புறம் 48 47,900 கால் 48,100 கால் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 47,900 புட்டு கொடுத்துருக்காங்க. 47,800 புட்டு, 48,200 கால், 48,500 கால். இது மல்டிபிள் ஹெஜ்ஜும் உள்ளடக்கியது, ஸ்ட்ராடலும் உள்ளடக்கியது. அப்போ 48,000 மையமாக வைத்து நம்ம பார்க்கணும். 48,000 கால் 334 ரூபா. அப்போ 48,334, இவங்க 310 ரூபாய், 48,000 புட். அப்போ வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 47,700. அப்போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்னும் நம்மளுக்கு வெள்ளி, திங்கள், செவ்வாய், புதன் 4 வர்த்தக நாள் இருக்குது. இருந்தாலும் ஒரு அர்த்தமணியோட ப்ரீமியம் 300 இருக்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் தெரியுது. என்ன வேணாலும் நடக்கலாம், பார்க்கலாம். இம்ப்ளைட் வாலிட்டி புட் சைடு வந்து 14 இருக்குது, கால் சைடு 12 இருக்குது. இருந்தாலும் இது குறைவாகத்தான் இருக்குது. இதில் இம்ப்ளைடு வாலிட்டியும் குறைவு, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீமியமும் குறைவு. பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் பார்த்தீங்கன்னா 48,060. நிஃப்டியில் இருக்கிற ப்ரீமியம் கூட இங்கே இல்லை. 48,100 கால் 320, இவங்க 300, அப்போ 48,100க்கு கீழே தான் நம்மளுக்கு இருக்குது. அப்போ 48,92 அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்கே தான் ஃபியூச்சர் இருக்குது. அப்போ ஒரு 32 புள்ளிகள் தான் நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருக்குது. இதை கொஞ்சம் சற்று கவனிக்கணும். அப்போ மல்டிபிள் ஏஜ் இருக்கும்போது ஒரு ப்ரீமியம் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது அதையும் சற்று யோசிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி ஓப்பன் அப்படிங்கிறது மிக முக்கியதாக இருக்க போது அதனை பார்த்து முடிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.